Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
Hello செல்லக்குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரத்தில் பக்தி கதைகளில் ராமாயணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீராம நவமியிலேருந்து வரக்கூடிய ராமாயணம் தான் நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. சரி, நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எஸ், போன திங்கட்கிழமையிலேருந்து நேற்றுக்கு ஏன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம குட்டீஸ் நிறைய பேர் பர்த்டே கொண்டாடி இருப்பீங்க இல்லையா? உங்கள் எல்லாருக்கும் சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஜாலியாக இருங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி சேஃபாக இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். கூடவே அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு நீங்கள் ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சு வச்சிட்டிங்கனாக்க அப்பா அம்மா ஜாலியாக உங்களை டிவி பார்க்க விடுவாங்க. ஓகேயா? நான் என்ன சொன்னேன்? எஸ், ராமாயணத்தில் எது வரைக்கும் சொல்லியிருக்கோம் ஞாபகம் இருக்கா குட்டீஸ் உங்களுக்கு? எஸ், ராமாயணத்தில் பல பார்ட்ஸ் உண்டு. பார்ட்ஸ் அப்படின்னாக்க சான்ஸ்கிரிட்ல எழுதினது அப்படிங்கிறதுனால அதை காண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பருவத்தையும் விவரிக்கக்கூடியது தான் காண்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து முன்னாடியே பார்த்தாச்சு. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம் முடிச்சுட்டு இப்போ யுத்த காண்டத்துக்கு நாம வந்தாச்சு. யுத்த காண்டத்தோட ராமாயணம் நிறைவு பெற்றுவிடும். சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாதே, நாங்கள் கேட்கலையே, மிஸ் பண்ணிட்டோமே, இப்போ தான் நாங்கள் நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா குட்டீஸ்? அப்பா அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா சாய் டிவியோட யூடியூப் சேனலுக்கு போய் பாருங்கள். அதில் சுட்டீஸ் நேரம் அப்படிங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னாக்க நிறைய முன்னாடி போன ராமாயணம் ஸ்டோரிஸ் சாப்டர்ஸ் எல்லாமே வரும். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேயா? நீங்கள் கமெண்ட்ஸும் கொடுக்கலாம். ஓகேயா? சரி, இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? யுத்த காண்டம். யுத்த காண்டம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, யுத்தம் நிகழ்ந்தது, அதுதான் யுத்த காண்டம் சொல்கிறது. யுத்தம் நிகழ்ந்ததுன்னா யார் யாருக்கு யுத்தம் நிகழ்ந்தது? ராமருக்கும் ராவணனுக்கும் சண்டை, யுத்தம், வார், அதுதான் வந்து யுத்த காண்டத்தினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லணும். அதுதான் யுத்த காண்டம் சொல்ல போகுது. சரி, எதுக்காக ராமர் போய் ராவணன்கிட்ட போய் சண்டை போடணும் அப்படின்னாக்க, இது வரைக்கும் பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சுந்தரகாண்டத்துல இன்னுமே நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எஸ், தண்டகாரண்யத்துல, அதாவது ஆரண்ய காண்டத்துல நம்ம பார்த்தோம். தண்டகாரண்யம் அப்படிங்கிற காட்டு பகுதியில ராமர் வந்து லக்ஷ்மணர் சீதையோட இருக்கும் பொழுது சீதையை அங்கிருந்து கிட்னாப் பண்ணிட்டு ராவணன் எங்க கொண்டு போயிட்டான்? ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போயிட்டான். அவன் இருக்கக்கூடிய இலங்கை நகருக்கு கொண்டு போய் தன்னுடைய அந்தப்புறத்தில் இருக்கக்கூடிய அசோகவனம்ங்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டான்.
இப்போ ராமர் வந்து தன்னுடைய மனைவி இல்லாமல் வருத்தப்படுகிறார். அப்போ தேடணும்ல. இப்ப நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் காணும்னா நம்ம தேடுவோமா மாட்டோமா? அப்படியே விட்டுருவோமா? தேடுவோம்ல. எவ்வளோ பதப்பதப்பா இருக்கும் நம்மளுக்கு, சோ என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு நம்ம எவ்வளோ கவலைப்படுவோம். அதே மாதிரி ராமரும் தேடுறார், தேடி போறார். அப்போ அவருக்கு சில ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் கிடைக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் சுக்ரீவன். சுக்ரீவனுக்கு இவர் உதவி பண்றார். சுக்ரீவன் பதிலுக்கு உங்களுக்கு நான் உதவி பண்றேன் அப்படிங்கிறார். என்ன உதவி பண்றார் அப்படின்னாக்க, சீதையை தேடுவதற்கு உதவுகிறேன் அப்படின்னு சொல்றார். இப்போ சீதா மாதா எங்க இருக்காங்க? ஸ்ரீலங்கால இருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அங்கிருந்து ஆஞ்சநேயர் கடலை கடந்து வருகிறார். ஏன்னா அவர் வாயுவினுடைய புத்திரன், கேசரி மைந்தன், அஞ்சனை புத்திரன் ஆஞ்சநேயர் பறந்து வந்து அங்கு சீதாதேவியை பார்க்கிறார். திரிகூட்ட மலையினுடைய மேலே இருக்கக்கூடிய லங்கா நகரத்தில், அந்த லங்கா நகரத்தில் இருக்கக்கூடிய ராவணனது அரண்மனையை பார்க்கிறார். அந்த அரண்மனையினுடைய அந்த புறத்தில் இருக்கக்கூடிய அசோகவனத்தில் தன்னன் தனியாக, தனி பெண்ணாக, தனி ஒருவளாக இருக்கக்கூடிய அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய சீதையை பார்க்கிறார். விஷயத்தெல்லாம் சொல்றார். ராமர் நினைவாக கொடுத்த கணையாழியை கொடுக்கிறார், அது மோதிரத்தை கொடுக்கிறார். உடனே சீதா மாதா வந்து தன்னுடைய சூடாமணி தலையில் வச்சுக்கக்கூடிய ஒரு ஹேர் ஆக்சசரி அதை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, இன்னும் ஒரு மாச காலம் தான் நான் உயிரோட இருப்பேன், ராவணன் எனக்கு 2 மாச காலம் அவகாசம் கொடுத்துருக்கான், மனசை மாற்றிக்கொண்டு அவனை நான் திருமணம் செய்துக்கணுமா, நான் என்னுடைய கணவராகிய ஸ்ரீராமரை மறந்துடணும், மறந்துட்டு நான் அவனை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராவணன் எனக்கு 2 மாச கால அவகாசம் கொடுத்துருக்கான். 2 மாசம்லாம் நான் இருக்க மாட்டேன், 1 மாசம் தான் உயிரோட இருப்பேன், அதுக்கப்புறம் என்னோட உயிரை நான் விட்டுடுவேன். ஆகையினால அதற்குள் ராமர் லக்ஷ்மணர் வந்து இந்த ராவணனை அழித்து விட்டு என்னை காப்பாற்றி விட்டு அயோத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னுடன் அயோத்தி செல்ல வேண்டும். ஏன்னா 14 வருஷம் வனவாசம் முடிஞ்சிடும், அதோட அதற்கு பிறகு அவர்கள் அயோத்தி போக போறாங்க. இந்த விஷயத்த அங்கிருந்து வந்து ஆஞ்சநேயர் சொல்றார். அதை தான் போன வாரங்கள்ல நம்ம பார்த்தோம். அப்போ ராமர் எப்படி கலங்குறார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதற்கு பிறகு ராமர் அங்கிருந்து கிளம்பி கடற்கரைக்கு வந்து சேர்ந்துடுறார். எதுக்கு? மகேந்திரகிரி மலை பக்கத்துல இருக்கக்கூடிய கடற்கரைக்கு வந்துடுறார். அங்கிருந்து கடலை பார்க்கிறார். கடலை தாண்டி தான் இப்போ ஸ்ரீலங்காக்கு அவர் வரணும். அதே சமயம் ஸ்ரீலங்கால என்ன நடக்குது அதை தான் நம்ம இந்த யுத்த காண்டத்துல பார்க்க போறோம். என்ன நடக்குது அப்படின்னாக்க, அரசவை, அதாவது ரொம்ப டென்ஷனா இருக்கான் ராவணன். ரொம்ப டென்ஷனோட அரசவையை கூட்டி வச்சிருக்கான். எல்லாரும் இருக்காங்க, பெரிய ஆலோசனைக்காக கூட்டியிருக்கு. அவன் என்ன சொல்றான், நம்ம எதிர்பார்க்காத சமயத்துல அங்கிருந்து வந்து ஒரு குரங்கு வந்து சீத்தை எங்க இருக்கான்றதை கண்டுபிடிச்சிருச்சு. நம்ம எங்கேயோ கொண்டு வந்து நான் மறைச்சு வச்சிருக்கோம்னு நினைச்சேன், ஆனா அந்த குரங்கு வந்து இந்த சீதையை கண்டுபிடிச்சிருச்சு. அதோட இல்லாம பல கட்டடங்களையும் நாசமாக்கிட்டு போயிடுச்சு இந்த குரங்கு வந்து. இந்த ஒரு குரங்கே இப்படி இருந்தா மற்ற வானரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது இல்லையா? இப்போ ராமன் வந்து இந்த வானர படைகளோட இங்க போர் தொடுக்க வந்துட்டா என்ன பண்றது? நாம ரெடியா இருக்கணும் இல்லையா? நம்மால போர் செய்ய இயலுமா? நம்ம வந்து நம்முடைய போர் பாதுகாப்பு எப்படி இருக்கு, நம்முடைய படை பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? உங்களுடைய ஆலோசனைகள்லாம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். நம்ம நகரத்தை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய மக்களை காப்பாற்ற வேண்டும், அதற்கு என்ன வழி சொல்லுங்கள். அவர்கள் போரிட்டு வந்தா, வானரர்கள் நம்மை தாக்குவதற்காக வந்தாக்க நாம என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப பதற்றத்தோடையும் என்ன பண்றதுன்னு தெரியாம பலவிதமான உங்களது ஆலோசனைகளையும் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். நம்ம டிஸ்கஷன்ஸ் பண்ணுவோம். சிலர் வந்து டிஸ்கஷன் மட்டும் பண்ணுவாங்க, சிலர் வந்து தனிப்பட்ட முறையில எடுத்து அட்வைசஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து விவாதமாக செய்வாங்க. இந்த பக்கத்துல இருந்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க, இந்த பக்கத்துல இருந்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க. இப்படி மூன்று வகையான ஆலோசனைகளையும் நான் இங்கு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவையை துவக்கி வைக்கிறானாம் ராவணன். அப்பொழுது முதல்ல ஒருத்தர் வந்து எழுந்துக்கிறான், ஒரு அரக்கன். அவர்களது அரசவையில பலர் இருப்பாங்க இல்லையா, அதாவது கோர்ட், ராயல் கோர்ட், உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அங்கதான் ஆஞ்சநேயரும் ராவணனும் மீட் பண்ணிட்டாங்க இல்லையா. அதே ராயல் கோர்ட் அரசவை இருக்கு. அந்த அரசவையில தான் இன்னொரு ஒரு அரக்கன் எழுந்துக்கிறான். எழுந்து, நாம கவலையே பட வேண்டாம் அரசே, நாம எதுக்காக கவலைப்படணும், நம்மால முடியாததா? அந்த ராமன் அற்ப மானிடன், அவனை போய் போற போக்குல நம்ம கொண்டுட்டு போயிடலாம், எதுக்காக நீங்க இதுக்கெல்லாம் போய் இவ்வளவு கவலைப்படுறீங்க, எதுக்கு யோசிக்கிறீங்க, நீங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராவணனே மறந்து போன விஷயத்தெல்லாம் அவன் ஞாபகப்படுத்தி விடுறானா. எப்படி தெரியுமா, நீங்க தானவர்களை வென்றவர்கள் அப்படின்னு சொல்றான். அந்த காலத்துல தானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் இருந்தாங்க. இப்போ எப்படி வந்து கிங்கரர்கள் அப்படின்னு சொல்றாங்களோ, எப்படி வந்து கந்தர்வர்கள் அப்படின்னு சொல்றாங்களோ, அது மாதிரி தானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தானவர்கள் வழி வந்தவர் தான் பலி சக்கரவர்த்தி. பலி சக்கரவர்த்தி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? பிரகலாதன், பிரகலாதனுடைய பேரந்தான் பலி சக்கரவர்த்தி. வாமன அவதாரத்துல வரும் குட்டீஸ் பலி சக்கரவர்த்தி பத்தி. இந்த பலி சக்கரவர்த்தி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அவருடைய ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்களும் கிட்டத்தட்ட கொஞ்சம் அசுர குணமுடையவங்க தான், நல்ல குணமுடையவங்க, கொஞ்சம் கெட்ட குணமுடையவங்க தான். அவங்க தான் வந்து இந்த தானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டைனஸ்டியில வரக்கூடியவங்க. அவங்க வந்து அந்த தானவர்கள் வம்சத்தை வந்து நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, அங்கிருந்து ரொம்ப வாலாட்டிட்டு இருந்தவனை நீங்க வந்து அடக்கி போட்டுட்டீங்க, உங்களுடைய தங்கச்சியை அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, நீங்க எதுக்கு கவலைப்படணும்? அது மட்டுமா செஞ்சீங்க, எவ்வளவெல்லாம் பண்ணிருக்கீங்க, போய் இந்திரலோகத்துக்கு போயிருக்கீங்க, கைலாய மலைக்கு போயிருக்கீங்க, குபேரன்ட்ட போய் சண்டை போட்டு குபேரனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கீங்க, யமலோகத்திற்கு சென்றிருக்கிறீங்க, யமலோகத்தை வெற்றி கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்ல, வருணனது புத்திரர்களை நீங்க தான் வந்து அடிச்சு அவங்களெல்லாம் காலி பண்ணிட்டீங்க. இப்படின்னு எத்தனை சொல்வது, இத்தனை பேரை நாகலோகத்துல போய் ஜெயிச்சிருக்கீங்க, இவ்வளவு பேரை ஜெயிச்சிருக்கீங்க, நீங்க போய் பயப்படலாமா, நீங்க போய் கவலைப்படலாமா அப்படின்னு முதல்ல ஒரு அரக்கன் தான் ஆரம்பிக்கிறான். பேரெல்லாம் வேணாம், நிறைய பேர் இருக்கு. ஸோ அவன் நம்பர் 1, அவன் தான் ஸ்டார்ட் பண்றான். அடுத்தது வந்து இந்த பிரகஸ்தன் அப்படிங்கிறவன், இது ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த பிரகஸ்தன் அப்படிங்கிறவன் பேச ஆரம்பிக்கிறான். அவன் பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றான், நான் ஒருத்தன் போறோம், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நம்ம நகரை பத்தி கவலைப்படுறீங்க, மற்றது அதெல்லாம் வெறும் குரங்கு, அதெல்லாம் வானரங்களை போய் நீங்க போய் பெருசாலாம் நீங்க நினைக்காதீங்க. அந்த குரங்குகளை எப்படி அழிக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும், அவர்களை அத்தனை பேரையும் நான் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ராமர் லக்ஷ்மணர்லாம் எனக்கு ரொம்ப தூசு அப்படின்னு சொல்றான். என்னால் அனைவரையும் அழித்து விட முடியும் அப்படிங்கிறான். உடனே இன்னொரு ஒரு அரக்கன் எழுந்திருக்கிறான். இவங்க எல்லாரும் வந்து குஷிப்படுத்தணும் இல்லையா மகாராஜாவை, அதுக்காக தவறான ஆலோசனைகளை சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இன்னொரு ஒரு அரக்கன் எழுந்து என்ன சொல்றான்னாக்க, அரசே உங்களது பராக்கிரமமே மிகப்பெரியது, நீங்க உங்களை நினைச்சே நீங்க கவலைப்பட வேணாம், நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்களே எல்லாத்தையும் அழிச்சிடுவோம். அதையும் மீறி இந்திரஜித் உங்களுடைய மகன் இருக்காரே, நீங்க அவர் இருக்கும் பொழுது நீங்க எதுக்கு கவலைப்படணும்? அவர் சிவபெருமான் கிட்ட போய் தவம் இருந்து மிகப்பெரிய வரத்தை பெற்றுக்கொண்டு வந்தவர். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்திரனை ஜெயித்து இலங்கைக்கு கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியாகிய இந்திரஜித் மேகதூதன் உங்க பையனா இருக்கும் பொழுது இவர்கள்லாம் எம்மாத்திரம், இவர்களெல்லாம் போற போக்குல நம்ம ஊதி தள்ளிட்டு போயிடலாம், நீங்க இதுக்கெல்லாம் ஏன் கவலைப்படுறீங்க, இதுக்கெல்லாம் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரா எழுந்து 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 பேசுறாங்க. அப்ப பேசின உடனே இப்போ வந்து ராவணன் பேசுறான். ராவணன் சொல்றான், நீங்க எல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனாலும் நம்முடைய படை பலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், யாரையுமே எளிதாக எடை போடக்கூடாது, நம்முடைய படை வீரர்களை 4 பக்கங்களிலும் மிகச் சரியாக வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய தம்பியாகிய கும்பகர்ணன் உறங்கி கொண்டிருக்கிறான். என்னோட தம்பி கும்பகர்ணன் தூங்கி கொண்டிருக்கான், அவனை எழுப்பணும், அவன் எழுந்தானாலே எனக்கு மிகப்பெரிய பலம் கிடைத்த மாதிரி. அதை விட சீதை வந்து 3 உலகங்களிலும் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கா, வெரி பியூட்டிஃபுல், சோ பியூட்டிஃபுல். அவளை பார்த்தா தங்கத்தால செய்து வச்ச பொம்மை மாதிரி இருக்கா. அவளை பார்த்த உடனே எனக்கு மனசு அவகிட்டயே போகுது, அவளை நினைக்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல, அவ்வளவு அழகான பெண்ணாக இருக்கா சீதை. அவளை போய் நான் எப்படி தண்டகாரண்யத்துல விட்டு வர முடியும்? அதுக்குதான் தண்டகாரண்யத்திலிருந்து அவளை கடத்தி கொண்டு வந்துட்டேன், கடத்தி கொண்டு வந்து நான் இங்க வச்சிருக்கேன், அவளை விட முடியாது, அவளை நான் எப்படியா திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும், அவளை நான் அடையாமல் இருக்கவே மாட்டேன், அவளை எனக்கு எப்படியாவது நான் திருமணம் செய்து கொண்டே ஆகணும். நீங்க சீதையை நான் அனுப்ப முடியாது, ஆனால் அந்த ராமனை நான் கொன்றுவிட வேண்டும். ராமன் மட்டும் இல்ல, சுக்ரீவன் இருக்கான், ஆஞ்சநேயர் இருக்காங்க, அவன் பேர் சொல்லி சொல்றான். இவர்கள் அத்தனை பேரையும் நாம் கொன்றுவிட வேண்டும், அதற்கான வழிகளை மார்க்கங்களை நீங்கள் சொல்ல வேண்டும். அவர்களெல்லாம் பார்த்தா சாதாரணமா நம்ம எடை போட்டுட முடியாது, நாம எப்படியாவது நம்முடைய நாட்டை காப்பாற்ற வேண்டும், அதற்கு என்ன வழி அதை சொல்லுங்க எல்லாரும் அப்படின்னு கேட்கிறானா ராவணன். இப்போ கும்பகர்ணன் எழுந்துக்கிறான்.
கும்பகர்ணன் எழுந்த உடனே கும்பகர்ணன் சொல்றான், ராவணா, நீ வந்து இதை அத்தனையும் சீதையை கொண்டு வருவதற்கு முன்பு யோசிச்சிருக்கணும். நீ அப்ப யோசிக்கல, அப்ப கோட்டை விட்டுட்ட. அதாவது எதை முன்னாடி செய்யணுமோ அதை பின்னாடி செய்யற, தப்பு பண்ணிட்டியே ராவணா, நீ பண்ணினது மிகப்பெரிய தவறு. உனக்கு ராமனது பராக்கிரமத்தை பத்தி தெரியல, தெரியாம நீ போய் சீதையை போய் அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்து விட்ட, அது ரொம்ப பெரிய தப்பு, அதை நீ செஞ்சிருக்கவே கூடாது. என்ன பண்றது, நீ பண்ண தகாத செயலால, பாபமான செயலால நானும் இந்த பாவத்திற்கு ஆட்படுகிறேன். ஒன்னால நானும் போர்க்களத்திற்கு போறேன். நானே போய் அந்த ராமனை, உன்னுடைய எதிரிகளை, அவர்களை நான் மண்ணில் சாய்த்து விட்டு இங்கு வருகிறேன். என்ன பண்றது, வேற வழி இல்லை அப்படிங்கிறான் கும்பகர்ணன். பல அரக்கர்கள் சொல்லிட்டாங்க, நாங்க போறோம், நாங்க போறோம், நாங்க போறோம். சில அரக்கர்கள் சொல்றாங்க, நாங்கெல்லாம் வந்து அந்த சேனைக்குள்ளேயே ஊடுருவி, அந்த வானர சேனை இருக்கு பார்த்தீங்களா குட்டீஸ், அந்த வானர சேனைனா என்ன சொல்லியிருக்கேன் இல்லையா, மங்கி ஆர்மி. அந்த மங்கி ஆர்மிக்குள்ளேயே நாங்க போயிட்டு எங்களோட உருவத்தெல்லாம் மாத்திப்போம், மாத்திண்டு நாங்க அவங்களுக்குள்ளேயே இருந்து அவங்க எல்லாரையும் கொன்னுட்டு வந்துடுறோம். இப்படியெல்லாம் ஒருத்தன் ஒரு ஐடியா கொடுக்குறான். நாங்கெல்லாம் உருவத்தை மாத்திக்கிறோம், நாங்க அவங்கெல்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்கள காலி பண்ணிடுறோம், அப்படியே எப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஒரு ஐடியா கொடுக்குறான். இப்போ திருப்பி ஃபைனலா ராவணன் சொல்றான், இந்த மாதிரி சீதையை விட முடியாது, கும்பகர்ணனை எழுப்புவோம், கும்பகர்ணனை அனுப்புவோம், கும்பகர்ணன் மிகப்பெரிய பலசாலி அப்படின்னு சொல்லும்போது கும்பகர்ணனும் அட்வைஸ் பண்றான், நீ கொண்டு போய் விட்டுருக்கணும், ஆனா நீ விடல, நீ தப்பு பண்ணிட்ட, ராமரை பற்றி தெரியல உனக்கு, ராமருடைய பராக்கிரமத்தை பற்றி உனக்கு தெரியல, தப்பான இடத்துல நீ கை வச்சுட்ட, வேற வழி கிடையாது, உனக்காக நான் போருக்கு செல்கிறேன், அவர்களை அழித்து விட்டு வருகிறேன் அப்படின்னு இப்போ கும்பகர்ணன் சொல்லிடுறான். சரி, இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னாக்க ஒவ்வொருத்தராக எழுந்து எழுந்து பேசுறாங்க. அப்போ பிரகஸ்தன் சொல்றான், நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. திரும்ப அவன் பேசுறான், நான் ஒருத்தனே போறோம், நான் தான் சேனாதிபதி, நான் ஒருவனே சென்று அத்தனை பேரையும் அழித்து விட்டு இருக்கிற இடம் தெரியாம பண்ணிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போது ஒருவர் எழுந்து கொள்கிறார். யார் அவர்? விபீஷணர். விபீஷணர் எழுந்து சொல்றார், எந்த ஒரு எதிரியை வெல்ல வேண்டும் என்றாலும் சாம தான பேத தண்ட முறைகளை நாம செய்யணும். நம்ம சாம தான பேத முறைகள் இனிமே நடக்காது, தண்ட முறை தான் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணி கொண்டிருக்கீங்க. நீங்க அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கீங்க. உங்களுக்கு யாரை பற்றி என்ன தெரியும்? எதுவுமே தெரியல உங்களுக்கு. சீதை உங்களுக்கு என்ன தவறு செய்தார்? ராமன் உங்களுக்கு என்ன தவறு செய்தார்? ஒண்ணுமே செய்யலையே. அவங்க தப்பு பண்ணதெல்லாம் யாரு? நாம தானே. கரதூஷணன் போய் அவர்களை தொந்தரவு செய்தான், அதனால் கரதூஷணனை அவர்கள் அழித்தார்கள். சரி, சீதை என்ன செய்தாள்? அவ மாட்டுக்கு அவ குடும்பத்தோட அவ இருந்தா. அங்க போய் சீதையை களவாண்டு கொண்டு வந்தது உங்கள் தவறல்லவா?
நீங்கள் தவறு செய்துவிட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும் என்றும் அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, இப்படி பாவம் செய்தவனுக்கு எங்கேயாவது புண்ணியம் செய்தவனை போல ஸ்வர்க்கம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறார். உனக்கெல்லாம் சொர்க்க பிராப்தி கிடைக்குமா? நீ இவ்வளவு பாவத்தையும் செஞ்சுட்டு மேல மேல பாவத்தை செய்து கொண்டே இருக்கியே ராவணா, இப்பவும் ஒன்றும் மோசம் இல்லை, சீதையை கொண்டு போய் ஸ்ரீராமரிடம் சேர்த்து விடு. அது ஒன்று மட்டும்தான் நம்ம நகரை காக்க முடியும், நம்முடைய மக்களை காக்க முடியும், நம்முடைய அரக்க குலம் அழியாமல் காப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுக்கு நீ சீதையை கொண்டு அவரிடம் விட்டு விட்டு வர வேண்டும் அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுவிட்டு, நீங்கள் எல்லாம் தெரியாம பேசுறீங்க, நீங்கெல்லாம் முட்டாள்தனமா பேசுறீங்க, மடத்தனமா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார் அதை விபீஷணர். இப்போ உடனே ராவணனுக்கு என்ன ஆயிருக்கும்? எஸ், கோபம் வந்திருக்கும். எனக்கு முன்னாடியே என்னுடைய எதிரியை நீ உயர்த்தி பேசுறாயா, அதுதானே ஆணவம், அதுதானே அகம்பாவம். அவருக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா அவங்கள பத்தி யாருமே பேசக்கூடாது இல்லையா? அப்படி அவங்களால கேட்டுக்க முடியாது. அதுதானே தவறான குணம் இல்லையா குட்டீஸ், கெட்ட குணம் அது. அதனால ராவணனும் அப்படிதான் இருக்கானா. உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே என்ன பண்றான் தெரியுமா? சபை இத்துடன் கலைகிறது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். எங்க போயிடுறான்? அவனுடைய அரண்மனைக்கு போயிடுறான். மறுநாள் காலையில ஆயிடுது. இப்போ விபீஷணர் ராவணனது அரண்மனைக்கு போறாரு. எங்க போறாரு? ராவணனின் அரண்மனைக்கு போறாராம். அது எப்படி இருக்கு தெரியுமா? தேவலோகம் மாதிரி இருக்கான். முன்னாடியே நம்ம சுந்தரகாண்டத்துல பார்த்திருக்கோம் இல்லையா, எல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட டிஸ்கிரிப்ஷன்ஸோட இருக்கு அந்த அரண்மனை. அங்க வந்து ஒரு பெரிய சிம்மாசனம், அந்த சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கிறான் ராவணன். பக்கத்துல வேத கோஷம்லாம் கேட்கறதான். எப்பவுமே ஒரு ராஜா இருந்தாக்கா பக்கத்துலயே வந்து பிரைஸ் பண்றதுக்கு ஒரு பக்கம் மியூசிக் பார்ட்டி இருக்கும், ஒரு பக்கம் வந்து வேத மந்திரங்கள் சொல்லக்கூடியதா இருக்கும். அந்த ராஜாவை எப்பவும் ப்ளீஸ் பண்றதுக்காகவே, சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறதுக்காகவே இதெல்லாம் அந்த காலத்துல நடக்குமா. அதே மாதிரி எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது விபீஷணர் போறார். போன உடனே பார்க்கிறார், சுத்தி முத்தி பார்க்கிறார். அமைச்சர்கள்லாம் யாருமே இல்லை. சரி, இப்ப நம்ம சொன்னோம்னா, புத்திமதி சொன்னோம்னா நிச்சயமா ராவணன் மண்டையில ஏறும் அப்படின்னு அவரா முடிவு பண்ணிட்டு பேச ஆரம்பிக்கிறாராம். என்ன சொல்றார் தெரியுமா? இந்த சீதை இலங்கைக்கு வந்ததிலிருந்தே பல கெட்ட சகுனங்கள் தோன்றுகின்றன அப்படின்னு சொல்றார். நிறைய விஷயங்கள் கெட்ட சகுனங்களாகவே இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் பேசியிருக்காங்க. இது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த விஷயம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு குட்டீஸ். ஆனா இதை விபீஷணர் சொல்றார். என்ன சொல்றாருனாக்க, பல கெட்ட சகுனங்களை இலங்கையில் நாம் காண்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்லாம் சொல்றாரு. சமையல் அறையிலலாம் நிறைய பூச்சி வந்துடுச்சு, உணவுகள்லாம் சீக்கிரமே கெட்டு போயிடுது, அதோட இல்லாம குதிரைகள்லாம் சத்தம் போட்டு கணச்சுட்டே இருக்கு, நரியெல்லாம் ஊளையிட்டு கொண்டே இருக்கிறது, நம்முடைய அரண்மனைகள் மேல வந்து காக்கைகள் வந்து ஒரு காக்கா வந்து உட்காந்து காக்கான்னு கத்தினாலே விருந்தினர் வரப்போறாங்கன்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். நம்ம வீட்டுல சொல்லுவாங்க கெஸ்ட் வரப்போறாங்கன்னு. நம்ம வீட்டு கூரை இருக்கு இல்லையா, அங்க வந்து காக்கா தொடர்ந்து கத்திட்டே இருந்தாக்க என்ன சொல்லுவாங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்பவும் சொல்லப்படுறது.
அதே மாதிரி விபீஷணர் அன்னைக்கே சொல்றாரு, நம்ம அரண்மனையின் மீது கூட்டமாக, ஒரு காக்காலாம் இல்ல, கூட்டமாக காகம் வந்து அமர்ந்து கரைந்தபடியே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான இவையெல்லாம் நல்ல சகுனங்களே இல்லை, இதெல்லாம் மனசுக்கு என்னவோ தொந்தரவாகவே இருக்கு ராவணா, நீ கொஞ்சம் கேப்பியா நான் சொல்றத அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து சீதையை ராமர்கிட்ட விட்டுடு, சீதை இனிமே இங்க இருக்கக்கூடாது, இருந்தாலே நம்முடைய லங்கா நகரத்திற்கே மிகப்பெரிய அழிவு காத்திருக்கிறது. இதை நான் மட்டும் சொல்லல ராவணா, அந்த புறத்துல இருக்கக்கூடிய அரக்கர்கள் அரக்கிகள் எல்லாருமே சொல்றாங்க, எல்லாரும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. சீதையை நீங்க எப்ப கூட்டிட்டு வந்தீங்களோ அப்பையில இருந்தே லங்கா நகரமே அழிந்து விட போறது அப்படிங்கிற பயத்துல இருக்காங்க, எல்லாரும் நடுங்கி கொண்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த குரங்கு வேற வந்து பல விஷயங்களை செய்துட்டு போயிடுச்சு, அதனால இப்பவும் ஒண்ணும் மோசம் இல்லை, கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராவணன் சொல்றான், அவனுக்கு பிடிக்குமா இதை பேசினா பிடிக்குமா? அவன் உடனே என்ன சொல்றான், இதை சொல்றதுக்கு தான் நீ வந்தியா? சீதையை விடுறதுங்கிறது எந்த காலத்திலையும் நடக்காது, என்னால் சீதையை மறக்கவும் முடியாது, சீதையை நான் எந்த காலத்திலையும் விடுறதாக இல்லை, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போர் தான் இனி அடுத்த முடிவு அப்படின்னு தன்னுடைய அரண்மனையிலிருந்து ஒரு தேர்ல ஏறி திரும்ப அரசவைக்கு வரான். வந்த உடனே அவசர அவசரமாக எல்லா அமைச்சர்களும் உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே ராவணன் என்ன சொல்றான் அப்படின்னாக்க, போர் தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணியாச்சு, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், முக்கியமாக பலம் வாய்ந்த நம்முடைய அரக்கர்களை வரவழையுங்கள் அப்படின்னு சொல்றான். எல்லாரையும் இங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றான். உடனே பிரகஸ்தன் தான் சேனாதிபதியாக இருக்கக்கூடியவன். அந்த பிரகஸ்தன் என்ன பண்றான்னா, பல பேருக்கும் போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வரான். 4 புறங்களிலும் போய் எப்படி எப்படி படைகளை நிறுத்தணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வந்துடுறான். வந்த உடனே இப்போ ராவணன் பேச ஆரம்பிக்கிறான். ராவணன் என்ன சொல்றான்னாக்க, உங்கள் அத்தனை பேரோட உதவியுடன் தான் நான் இந்திரனை ஜெயிக்க முடிஞ்சது, தேவலோகத்தை ஜெயிச்சேன், யமலோகத்திற்கு போனேன், குபேரலோகம் சென்றேன், இன்னும் நாகர்கள், யக்ஷர்கள், தானவர்கள் இப்படி எல்லோரையும் ஜெயிச்சேன் அப்படின்னாக்க அதற்கு காரணம் நீங்கள் அத்தனை பேரும் தான். உங்களுடைய பலம் இல்லாமல், உங்களுடைய உதவி இல்லாமல் இதெல்லாம் நான் செஞ்சிருக்கவே முடியாது. அதே மாதிரியான அதை விட சிறப்பான ஒரு உதவியை உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் எல்லோரும் என்னுடன் துணையாக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். எப்படியும் நான் சீதையை விட்டு தருவதாக இல்லை. சீதை என்னிடம் தன்னுடைய கணவன் எப்படியும் வந்து விடுவான் என்பதற்காக ஒரு வருட காலம் அவகாசம் கேட்டா. எப்படியும் அவளுக்கு வந்து தன் புருஷன் வந்து தன்னை கூட்டின்னு போயிடுவாங்கிற நம்பிக்கை, அதுக்காக ஒரு வருஷ காலம் அவகாசம் கேட்டா. நானும் போனா போட்டோம், எப்படியோ மனசு மாறினா சரின்னு கொடுத்தேன். நான் அவளை வற்புறுத்தலை, அவளுக்கு ஒரு வருஷ கால அவகாசம் கொடுத்தேன். இன்னும் அதுல 2 மாச காலம்தான் மிச்சம் இருக்கு. அதற்குள்ள நான் எப்படியாவது அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இது வந்து நிகழ்ந்தே ஆக வேண்டும். சீதையை தேடி வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். இதற்கான வழிமுறைகளை இப்பொழுதே செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ராவணன் சொல்றான். அப்போ மகாபார்ஷ்வன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் எழுந்துக்கிறான். எழுந்த உடனே அந்த அரக்கன் என்ன தெரியுமா சொல்றான், அரசே உங்களுக்கு என்ன பிரச்சனை? யாராவது ஒரு பெரிய காட்டுக்குள்ள போயிட்டு தேனடைய பார்த்துட்டு தேனை சாப்பிடாம வருவாங்களா? அந்த மாதிரி சீதையை தண்டகாரண்யத்துல இருந்து தூக்கிட்டு வந்தீங்க, அவங்க கேட்டாங்க, நீங்க ஏன் ஒரு வருஷ கால அவகாசம் கொடுத்தீங்க? நீங்க ஏற்கனவே நீங்க அவங்கள பலாத்காரம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே, நீங்க வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிருக்கலாமே, நீங்க ஏன் விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒருத்தன் ஐடியா கொடுக்குறான். அப்போ ராவணன் சொல்றான், உங்களுக்கெல்லாம் நான் ரகசியமாக ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என்னன்னாக்க, ஒரு முறை பிரம்மலோகம் சென்று கொண்டிருந்த ஒரு தேவதை பெண், அந்த பெண் பேரு புஞ்சி கஸ்தலா. அந்த பெண்ணை வந்து நான் திருமணம் செய்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக அந்த பெண்ணை போய் வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணை வந்து என்னை திருமணம் செய்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். அதனால இதை பார்த்த பிரம்மா வந்து எனக்கு சாபம் கொடுத்துட்டார். விருப்பம் இல்லாத பெண்ணை தொட்டாக்க என்னுடைய தலை 100ஆக உடைந்து விடும். என்னுடைய தலை இருக்கு பார்த்தீங்களா, அது சிதறி 100 பீசஸா போயிடும் அப்படின்னு பிரம்மா எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அதனாலதான் இன்னும் சீதையை தொடாம வச்சிருக்கேன். இல்லைன்னா சீதை இந்த நேரம் என்னோட மனைவியாக எப்பவோ ஆயிருப்பா. இந்த ராமரோ இந்த லக்ஷ்மணரோ யாருமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு ராவணன் திமிரா பேசுறானாம். அதனாலதான் சீதை இன்னும் இப்படியே இருக்கா தெரியுமா, அதனாலதான் சீதை நினைவாலே நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இப்போதான் வந்து விபீஷணர் சொல்றார், ராவணா, ஒரு பாம்பை எடுத்து கழுத்துல போட்டுண்டா அது எவ்வளவு அபாயமானதோ அந்த மாதிரி ஒரு டேஞ்சருக்குள்ள நீ இருக்க. சீதை வந்து மலைப்பாம்பு மாதிரியானவள், அவளை போய் நீ கழுத்துல போட்டுக்கொண்டு அழகு பார்க்க பாக்குற, அது ரொம்ப தப்பான விஷயம். உனக்கு ராமரது பானங்களை பற்றி தெரியல. ராமர் பானம் எத்தனை உலகத்திற்கும் எந்த லோகத்திற்கு போனாலும் அடித்து விரட்டி கொண்டு வரக்கூடியது ராமரது பானம். அவர் அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி, வஜ்ராயுதம் மாதிரி இருக்கும் அவருடைய பானங்கள். அவர் முன்னாடி தேவர்கள் யாருமே நிற்க முடியாது. அப்படிப்பட்ட பராக்கிரமசாலி தான் வந்து ராமர். அவருடைய மனைவியை கொண்டு வந்து வச்சுக்கலாமா? வச்சுன்னு நீ போய் இவ்வளோ பேச்சு பேசுறியே, உனக்கு கொஞ்சமாவது நல்ல புத்தி வராதா? உன்னை கூட இருக்கிறவங்களாம் யாருமே உனக்கு நல்ல புத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. நான் சொல்றேன், உன்னுடைய அமைச்சர்களுக்கெல்லாம் உன்னை பார்த்து பயம், அதனாலதான் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, நீ கொண்டு போய் சீதையை விட்டுடு அப்படின்னு இப்பவும் விபீஷணர் சொல்றார். அப்போ உடனே இந்த பிரகஸ்தன் இருக்கான் இல்லையா, அவன் தான் எழுந்துக்கிறான். எதுக்காக நம்ம பயப்படணும்? நம்ம நாகர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள் இப்படி எல்லாரையும் ஜெயிச்சவங்க, நம்மளாம் பயப்படவே கூடாது அப்படின்னு சொல்றான். அப்போ திரும்ப விபீஷணர் சொல்றார், பிரகஸ்தா உனக்கு தெரியல, ராமருடைய அம்புல நீ ஒரு அடி வாங்கியிருந்தேன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும், நீ அடி வாங்கல, அதனால நீ பெருசா பேசுற, உன்னால ஜெயிச்சிட முடியும்னு. நீ நினைக்கிற மாதிரி அத்தனை ஈஸியான விஷயம் கிடையாது ராமரை ஜெயிக்கிறது. ராமருடைய பராக்கிரமத்துக்கு முன்னாடி அவருடைய அம்புக்கு யாராலையுமே பதில் சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய பலசாலி அவர், அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி. சரி, கூட வராங்களே அந்த வானரர்கள்லாம் எப்படின்னு உனக்கு தெரியுமா? ஒரு வானரம் வந்ததுக்கே நம்மளால தாங்க முடியலையே, நம்ம நகரமே அழிஞ்சு போச்சே, கூட வரக்கூடிய வானரர்கள்லாம் இதே மாதிரி சரிசமமான பராக்கிரமம் நிறைந்தவர்கள், பலசாலிகள், அவர்கள்லாம் மலை போன்றவர்கள், பாறைகளையும் மரங்களையும் கொண்டு சண்டையிடக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட வானர கூட்டமே வருது. சுக்ரீவனை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஆஞ்சநேயரை பற்றி தெரியுமா? ஜாம்பவானை பற்றி தெரியுமா? அங்கதனை பற்றி தெரியுமா? உனக்கு யாரை பத்தியும் தெரியாது. நீ மட்டும் இல்லை, இவ்வளோ நேரம் வீர பிரதாபங்கள் பேசினாங்களே, இத்தனை அரக்கர்கள், இத்தனை அமைச்சர்கள், யாராலையுமே போய் நிற்க முடியாது. இந்த வானர சேனைக்கு முன்பும் ராமலட்சுமணருக்கு முன்னாடி நிற்க முடியாது. நீங்க எல்லோருமே ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா பேசுறீங்க அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே இப்ப இந்திரஜித் உள்ள வரான். இந்திரஜித் வந்து நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரஜித் வந்து பேச ஆரம்பிக்கிறான். இந்திரஜித் என்ன சொல்றான், என்ன சொன்னார் விபீஷணர், இப்போ என்ன நடந்தது அடுத்து நாளைக்கு பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்? டாடா, பாய்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.